ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கறது இந்த கருப்புளுந்து வச்சு ஒரு அருமையான குழம்புங்க. இது குழம்புன்னு சொல்லலாம், சட்னின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இது டிஃபன் வெரைட்டிஸ்க்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச குழம்பு. அப்படியே பார்க்கும்போதே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து நான் பூண்டு போட்டிருக்கேன். இதில் வந்து பூண்டு போட்டு நம்ம செய்யும் போது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கருப்பு உளுந்து வந்து இடுப்புக்கு ரொம்ப பலம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? இந்த கருப்புளுந்து நம்ம சாப்பிடும்போது, இந்த வண்டி ஓட்டும் போது, ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கு எல்லாருக்குமே சரி, அந்த பேக் பெயின் கம்மியாக இருக்கும். பேக் பெயினே வராது. இந்த டே அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா அதை வச்சு சட்டுன்னு ஒரு குழம்பு. இது வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எம்மியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், ரெண்டுத்துக்கும் யூஸ் ஆகும். லஞ்சுக்கும் யூஸ் ஆகும், டிஃபனுக்கும் யூஸ் ஆகும். கண்டிப்பாக செய்வீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சட்டுன்னு செய்கிற ஒரு குழம்புங்க. இது பேச்சுலர்ஸ் கூட சட்டுன்னு செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான இன்க்ரீடியன்ஸு. இப்போ நான் கூட வெளியில போயிட்டு வந்து சாதம் பாருங்க, ஒரு பக்கம் சிறுதானியமும் இன்னொரு பக்கம் அரிசிக்கும் ஒலை வச்சுட்டு நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது சைடில் இது முடிக்கிறதுக்குள்ளேயே இது ரெண்டும் ரெடி ஆகிடும், மூணுமே ரெடி ஆகிடும். அது போல ஈஸியாக குவிக்காக செஞ்சுக்கலாம். இப்போ நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், ஒரு 3 to 4 spoon அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வறுத்துக்கணும். இதை வறுக்கும் போது இதோட கொஞ்சம் வெந்தயமும் போட்டுக்கணும். வெந்தயம் வந்து 1/4 ஸ்பூனை விட கொஞ்சமாக. இது வந்து சாதத்துக்கும் நல்லா இருக்கும், டிஃபனுக்கும் நல்லா இருக்கும். அது மாதிரி அனல் ரொம்ப போட்டுடாதீங்க. அனல் கம்மியா வச்சு சிம்ல வச்சு இதை நல்லா நல்லா கோல்ட் கலரா வரணும். அது மாதிரி வறுபடணும். அது வரைக்கும் வறுத்துக்கணும். ஏன்னா நான் வெந்தயமும் போட்டுக்கிறதால நல்லா கலர் வரணும். இது வதங்கட்டும். இப்போ பாருங்க, உளுந்து வெந்தயம் ரெண்டுமே நல்லா வறுத்துருக்கு. இப்போ வந்து வெந்தயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. உளுந்து வந்து முக்கால்வாசி வதங்கியிருக்கு. இந்த நேரத்தில் வந்து சீரகம் ஒரு 3/4 ஸ்பூனும் மிளகு ஒரு 10 போட்டுக்கணும். நல்ல வாசனை கும்முன்னு இருக்கு. இப்போ இது வறுபட்டுட்டு இருக்கும்போது நம்ம காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கணுங்க. இப்போ மிளகு வந்து ஒரு 10 போட்டிருக்கோம். அதனால நான் காஞ்ச மிளகா ஒரு 2 மட்டும் போடுறேன். அதோட கலருக்கு இந்த பேடகி மிளகா போடுறேன். இது ஆப்ஷனல் தான், நம்ம வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னாலும் பரவாயில்லை. இதை வந்து நம்ம ஒரு நிமிஷம் வறுத்துட்டு மிக்சிக்கு மாற்றிக்கலாம். மிக்சியில் வந்து நான் தேங்காய் ரன் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வறுத்து வச்சிருக்கேன். இதோட இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். அதுக்குள்ள நம்ம இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ அது சூடு ஆறதுக்குள்ள நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. கருப்புளுந்து அப்படின்னாவே இதுல வந்து நல்லெண்ணெய் சேர்க்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து இந்த கருப்புளுந்துக்கு பதில் நம்ம வெள்ளை உளுந்து தான் நம்ம கிட்ட இருக்குன்னா போட்டுக்கலாம், அதனால தப்பில்லை. இப்போ இதுல கடுகு, வாண்லி சூடா இருக்கிறதுல டக்குன்னு கடுகு பொரிஞ்சிடும். இப்போ இது கடுகு பொரியும் போதே நம்ம கொஞ்சம் வெள்ளை உளுந்து, இது வாசனைக்கு தான். இப்போ பாருங்க, கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போ கடுகு புரிஞ்சதுமே பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சு ஜாஸ்தியாகவே போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து கருவேப்பிலை. இப்போ இது கருவேப்பிலை போட்டுட்டு இது வந்து ஆப்ஷனல் தாங்க. பூண்டு, இது பூண்டு போட்டு செய்யும் போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இந்த பூண்டு போடுறேன். நமக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், இல்லை ரெண்டுமே கலந்து போட்டுக்கலாம். அதாவது பூண்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு சின்ன வெங்காயம் நம்மளால ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இல்லை பூண்டு மட்டும் போட்டாலும் நல்லா இருக்கும். இப்போ இது வதங்கிறதுக்குள்ள நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொருட்களை நம்ம ரன் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்க, பூண்டு வந்து வதங்கிறதுக்குள்ளேயே நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மிக்சி கப்லேயே ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நான் கலந்து விடுறேங்க. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து இதுலயே விட்டுடலாம். நம்ம திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நம்ம போட்டிருக்கிற உளுந்துக்கு தகுந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ இதுல வந்து புளிப்புக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இதுல வந்து நமக்கு புளி கரைசல் நம்ம ரெடியா வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஊத்திடலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம புளியை வந்து நம்ம வறுக்கும் போதே அதுலயே கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். நம்ம சாய்ஸ் தான். அப்படியே இல்லை அப்படின்னா எலுமிச்சப்பழம் ஜூஸ் கூட விட்டுக்கலாங்க. இப்போ நான் புளி கரைசல் நம்ம புளிப்புக்கு தகுந்த மாதிரி ஊத்திக்கலாம். இது நல்ல புளிப்பா இருந்தது அப்படின்னா இட்லி தோசைக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு உப்பு மட்டும் போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, இன்னும் வந்து சாதம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் சாதம் வேலை முடியல. இங்க சிறுதானியம் வெந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ளேயே இந்த குழம்பு இப்ப ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ நான் இதுல ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு போடுறேங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு நம்ம வேணும்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதி வரட்டும். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் கொதிக்கும் போதே அந்த நம்ம ஊத்தி இருக்கிற எண்ணெய் கொஞ்சோண்டு தானே ஊத்தினோம். பாருங்க எவ்வளவு அழகா மேல வருது. இப்ப இதுக்கு வந்து நான் இந்த டம்ளர்ல 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி, அதாவது அரைக்கும் போது மேல ஊத்தினது எல்லாம் சேர்ந்து வரும். இப்போ நம்ம இது திக்னஸ் பார்த்துக்கோங்க. இந்த திக்னஸ் வந்து நமக்கு போதும் அப்படின்னா இப்படியே விட்டுடலாம். இல்ல கொஞ்சம் தண்ணியா வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுக்கு முந்தி நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா விருப்பம் இருக்கிறவங்க வெல்லம் வேணா போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த கசப்பு லைட்டா கசப்பு இருக்கும்போது வெல்லம் சேர்ந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி ருசியை கொடுக்கும். விருப்பம் இருக்கிறவங்க அது மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எனக்கு புளிப்பு பத்தலை, இன்னும் கொஞ்சம் புளி இருந்தா நல்லா இருக்கும்னு இருக்கு. அதனால நான் கொஞ்சம் தூக்கலா விடுறேன். இப்போ அதே அளவு முதல்ல நம்ம எவ்வளவு போட்டோமோ அதே அளவுக்கு புளி கரைசலும் விட்டுருக்கேன். உப்பு பத்தலை எனக்கு, அதனால உப்பும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ வந்து இது கொதிக்கிறதுக்கோசம் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விடுறேன்.
இப்போ நம்ம இது கொதிக்க வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு ரெடி. பாருங்க, இன்னும் சாதம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, இன்னும் சாதம் முடியல. இந்த பக்கம் சிறுதானியமும் வெந்துகிட்டு இருக்கு. ரெண்டுமே வெந்துட்டு இருக்கும் போதே இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அருமையா இருக்குல்ல? டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம். அதாவது இது ரெண்டு டபுள் டிஷ். அதாவது நைட்டுக்கு இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கிட்டாலும் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுவும் கொஞ்சம் வெல்லம் போட்டுட்டோம் அப்படின்னா பசங்க எல்லாருமே, குழந்தைங்க கூட எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அந்த லேசா நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் வந்து அப்படியே மேலே தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நமக்கு கரெக்டாக இருக்கு. நம்ம இதை இறக்கிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஹெல்த்தியா இருங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம ஆரோக்கியமான விஷயங்களை செஞ்சு சாப்பிடலாம். டைம் இல்லைனாலும் இது மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா ஜஸ்ட் ஒரு பொரியல் இருந்தால் கூட நமக்கு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ரைஸ் சாப்பிட்டா மாதிரி இருக்கும், லஞ்ச் சாப்பிட்டா மாதிரி இருக்கும். ஆஃபீஸ்லேருந்து வந்தாலும் டக்குன்னு நம்ம இதை செஞ்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி பூண்டு மட்டும் போட்டுக்கலாம், இல்லை வெங்காயம் பூண்டு ரெண்டும் கலந்து போட்டுக்கலாம், இல்லை சின்ன வெங்காயம் மட்டும் போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த குவிக்கான குழம்பு பேச்சுலர்ஸ்க்கும் சரி, ஃபேமிலி லேடிஸ்க்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends. This is from Sujatha Manoharan.